Doctor Mohamed Arif இன்னும் நடக்காது. ஜக்காத் விஷயம் நீங்க ஃபத்வா கொடுத்தீங்கல்ல, வாழ்நாள்ல ஒரு முறை கொடுத்தா போதும் சொன்னீங்களா?
இல்லை, இது வந்து
இல்ல, எனக்கு வந்து அது கேட்கல நானு. அதுக்கு வந்து இந்த பிலால் பிலிப் வந்து அங்க உங்களுக்கு வந்து டிஸ்கஷன் பண்றதுக்காக கூப்பிட்டா நீங்க வர மாட்டேதான் உங்களுக்கு குற்றச்சாட்டு ஒண்ணு இருக்கு.
சரி.
அவர் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டா, இந்த ஜக்காத் சம்பந்தமா பிலால் பிலிப்ஸ் விவாதத்துக்கு என்னை கூப்பிட்டதாகவும், இந்தியாவுக்கு வந்திருக்கும் பொழுது கூப்பிட்டதாகவும், நான் வந்து அதை மறுத்து விட்டதாகவும் இங்கே ஒரு பிரச்சாரம் நடப்பதாக வேற சில சகோதரர் வழியாகவும் கேள்விப்பட்டேன். சகோதரர் நல்ல நேரத்தில் அந்த கேள்வியை சகோதரர் கேட்டிருக்கிறார். அதாவது பிலால் பிலிப்ஸ் என்பவர் வந்து இந்தியாவில் IIM என்ற ஒரு அமைப்பின் மூலமாக அழைக்கப்பட்டு ஒரு பொது நிகழ்ச்சிக்காக இணைஞ்சிருந்தாரு, வந்திருந்தார், Bayan செய்வதற்காக வந்திருந்தார். வந்தவர் என்ன செஞ்சாருன்னு கேட்டா, நம்மளையெல்லாம் சந்தித்து ஒரு ஃப்ரெண்ட்லியா அதை பத்தி பேசுறதுக்கு பதிலாக மேடையில ஏறி அந்த ஜக்காத்தை பற்றி சொல்லும்போது ரொம்ப கடுமையான முறையில அதை ஒரு பப்ளிக் இஷ்யூவாக ஆக்கி நம்ம ஒரு தப்பான கருத்துல இருக்கிற மாதிரியான ஒரு கேள்வி பதில சொல்லிட்டாரு. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அப்படி சொல்லிட்டாரு, அவர்கிட்ட நம்ம கலந்து பேசணும் அப்படின்னு சொல்லி என்ன கூப்பிட்டாங்க. நான் சொல்லிட்டேன், கலந்து பேசுறது வேற, விவாதம் வேற. இப்ப அவர் வந்து பப்ளிக்ல வச்சுட்டார், ரூமுக்குள்ள உட்கார்ந்து கலந்து பேசினா அதை வச்சது வச்சதுதான். அவர்கிட்ட பேசுறதா இருந்தா பகிரங்க விவாதமா தான் நான் பண்ணுவேன். நான் சொன்னது ரூமுக்குள்ள வச்சு பேச என்ன கூப்பிட்டாங்க, நீ ரூமுக்குள்ள வச்சு பேசுறா இருந்தா மேடையில பதில் சொல்ல முந்தி அதை செஞ்சிருக்கணும். இவ்வளவு பேரையும் கூப்பிட்டு நான் ஒரு வழிகேட்டில் இருக்கேன்னு சொல்லிவிட்டு நம்ம ரெண்டு பேரும் ரூம்ல பேசுவோம்னா நீங்க எந்த கருத்தோட போவீங்க? நான் வழிகேடுங்கிற அந்த கருத்தோட போவீங்க. அப்ப எந்த மக்கள் மத்தியில விளம்பரம் பண்ணி கூட்டம் போட்டீங்களோ அந்த மாதிரி இது சம்பந்தமா விவாதம் நடக்கணும், விளம்பரம் பண்ணணும். அவர் எதிரணியில நிக்கணும், நான் ஒரு அணியில நிக்கணும். விவாதமா பண்ணுவதாக இருந்தால் நான் வருவேன். ரூமுக்குள்ள வச்சு பேசுறதா இருந்தால் அவர் பப்ளிக் பண்ணாம இருந்திருக்கணும். நம்மளை பத்தி அது ரொம்ப பயங்கரமான வழிகேட்டில் இருக்கிறதாகவும் உலகத்துல யாரும் சொல்லாத சொல்லிவிட்டாரு அது மாதிரிலாம் சொல்லாம இருந்திருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். இது நடந்த விஷயம். அதுக்கப்புறம் சென்ற ஆண்டு பீஸ்ங்கிற ஒரு கண்காட்சி நடத்தினாங்க இல்லையா, அதுக்கு அவர் வருவதாக இருந்தார். அப்போ நான் விடாம என்ன பண்ணேன்னு கேட்டா, அதை நடத்தக்கூடிய ஜிஃப்ரி காசிம் என்ற ஒரு சகோதரர் IIM என்ற நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கிறாரு. அவர் தான் அது ஆர்கனைசர்ல ஒரு ஆளா இருக்கார். அவருக்கு போனை போட்டு, இந்த மாதிரி உங்களுடைய இன்விடேஷன்ல பார்த்த பிலால் பிலிப்ஸ் வருவதா இருக்கிறது, இந்த ஜக்காத் சம்பந்தமாக தேவையற்ற பித்தனாக்களை பொய் பிரச்சாரத்தை பரப்பிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு வந்து ஒரு அரங்கத்திலாவது பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் ஒரு அரங்கம் குறைஞ்சபட்சம் வீடியோ எடுக்கணும், ஒரு 100 பேராச்சும் இருக்கணும், அதை வச்சு நான் போட்டு காட்டிக்கலாம்ல. ஒரு அரங்கு அளவிலாவது அவரோட நான் வந்து விவாதம் பண்ணணும். அது சம்பந்தம் அவர் உண்மையை சொன்னார். அவர் சொல்ற சரியா இருந்தா நான் ஏத்துக்கிற தயாரா இருக்கிறேன், நான் சொல்ற சரியா இருந்தா அவர் ஏத்துக்கணும், இது மக்களுக்கு தெரிகிற மாதிரி இது நடக்கணும், எனக்கு ஒரு அது சம்மதம் வாங்கிட்டாங்கன்னு சொன்னேன். 2 நாள் கழிச்சு அவர் சொன்னாரு, அவர் தயார்னு சொல்லிட்டாரு, பிலால் பிலிப்ஸ் தயார்னு சொல்லிட்டாருன்னு சொன்னாங்க. நாங்க ரெடியாக குறிப்பெல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டே இருந்தோம். அந்த பீஸ் கண்காட்சிக்கு அந்த சென்ற வருஷம் வரல, வர்றதாக நோட்டீஸ் எல்லாம் விளம்பரம் பண்ணார்கள், எங்களுக்கு வாக்களித்திருந்தார்கள். அவர் தான் அந்த நிகழ்ச்சிக்கு வராமல் போயிட்டார். தவிர வரல. அந்த பீஸ் கண்காட்சி நடத்தினாங்கல்ல, அந்த நிகழ்ச்சியில பேசுவதற்கு வருவார்னு விளம்பரம் செய்யப்பட்டு அவர் தான் வரல. இது நடந்த உண்மை. ஜிப்ரி காசிம் என்ற சகோதரர் வந்து நமக்கு மாற்று முகாமில் தான் இருக்கிறார். ஆனா இதை உண்மையா சொல்லுவார், நீங்க போன் பண்ணி கேட்டுக்கலாம், இதுல மறக்க மாட்டார். நான் இப்படி கேட்டேனா ஏற்பாடு செய்யப்பட்டுச்சா இல்லையாங்கிறது.